மேலும் சில தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவற்றை இப்பொழுது நாங்கள் பார்த்து விடலாம். முதலில் பலப்பிட்டிய பிரதேச சபைக்கான, அதாவது காலி மாவட்டம் பலப்பிட்டிய பிரதேச சபையின் தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினையாயிரத்தி இருநூற்று எழுபத்தி எட்டு, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் பதினாறு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆறாயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ஒன்பது, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் ஆறு. ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் ஐந்து. ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகள் நான்காயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் நான்கு. கம்யூனிஸ்ட் கட்சி இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் இரண்டு. இவை காலி பலப்பிட்டிய தேர்தல் பலப்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அதே போன்று பதுளை மாவட்டம் பண்டாரவள அதே போன்று பதுளை மாவட்டம் பண்டாரவள மாநகர சபைக்கான தேர்தல் முடிவு. அந்த முடிவினை இப்போது நாங்கள் பார்த்து விடலாம். தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. அதே போன்று சுயேட்சை குழு நான்காயிரத்தி இருபது வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எட்டு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், மற்றும் ஒரு சுயேட்சை குழு ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருநூற்று அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறது. இவை பதுளை மாவட்டம் பண்டாரவள மாநகர சபைக்கான தேர்தல் முடிவு. காலி மாவட்டம் அம்பலாங்கொட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவினை இப்போது நாங்கள் பார்த்து விடலாம். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினான்காயிரத்து பதினான்காயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது, பதினோரு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. அதே போன்று இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி எட்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், சுயேட்சை குழு இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை காலி அம்பலாங்கொட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அடுத்தது காலி மாவட்டத்தின் தவலம பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த முடிவினை முழுமையாக நாங்கள் பார்த்து விடலாம். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் பத்து. ஐக்கிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகள், நான்கு ஆசனங்கள். பொதுஜன பெரமுன மூவாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், சர்வஜன பலய இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை காலி மாவட்டம் தவளம பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. மற்றும் ஒரு காலி மாவட்ட முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. காலி மாவட்டத்தின் ஏற்கனவே பார்த்த பிரிவுதானது. அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் அம்பலாந்தோட்ட அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் அம்பலாந்தோட்ட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு இது. அங்கு தேசிய மக்கள் சக்தி இருபத்தோராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்குகளை பெற்று பதினேழு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய பொதுஜன பெரமுன ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களையும், மக்கள் கூட்டணி மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றி இருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டம் வல்வெட்டித்துறை நகரசபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த முடிவினை இப்போது நாங்கள் பார்த்து விடலாம். அகில அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் ஏழு. இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அறுநூற்று எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தொண்ணூறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை யாழ் மாவட்டம் வல்வெட்டித்துறை நகரசபைக்கான தேர்தல் முடிவு. கொழும்பு மாவட்டம் கெஸ்பேவ நகர சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த முடிவினை இப்போது பார்த்து விடலாம். தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தெட்டாயிரத்து நானூற்று எண்பத்தைந்து வாக்குகளை பெற்று இருபது ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. அதே போன்று இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்காயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களையும், பொதுஜன பெரமுன ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், சுயேட்சை குழு நான்காயிரத்தி இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், சர்வஜன பலய மூவாயிரத்து நானூற்று தொண்ணூறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இது கொழும்பு மாவட்டம் கெஸ்பேவ நகரசபைக்கான தேர்தல் முடிவு. மற்றும் ஒரு தேர்தல் முடிவு உங்களுக்காக காத்திருக்கிறது. அது நுவரெலியா மாவட்டத்தின் மஸ்கெலியா பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அங்கு தேசிய மக்கள் சக்தி முதலிடத்தை பெற்றிருக்கிறது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் எண்ணாயிரத்து எழுநூற்று முப்பத்தி நான்கு வாக்குகள், ஏழு ஆசனங்கள். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி எண்ணாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களையும், சுயேட்சை குழு இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாயிரத்தி அறுநூற்று தொன்னூற்றி மூன்று வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், அதே போன்று ஏனைய கட்சிகள் ஆசனங்களை பெறவில்லை. இவை நுவரெலியா மாவட்டத்தின் மஸ்கெலியா பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அதே போன்று மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவினையும் பார்த்து விடலாம். ரத்தினபுரி அகலியகொட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு இது. தேசிய மக்கள் சக்தி பதினையாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று பதினெட்டு ஆசனங்களை பெற்றிருக்கு. அதாவது பதினையாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று பதினெட்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி ஆறாயிரத்து எண்பத்தொரு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், மக்கள் கூட்டணி மூவாயிரத்தி இருநூற்றி அறுபது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை ரத்தினபுரி அஹலியகுட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவாக அமைந்திருக்கிறது. அதேபோன்று பதுளை மாவட்டத்தின் ஊவா பரணகம பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அங்கும் தேசிய மக்கள் சக்தி முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அந்த கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினேழாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஆறு, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் இருபது. அதே போன்று இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி மூன்று வாக்குகளை பெற்று எட்டு ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐயாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், மக்கள் கூட்டணி மூவாயிரத்து இருநூற்றி மூன்று வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும் பெற்றிருக்கிறது. இவை பதுளை மாவட்டம் ஊவா பரணகம பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. இந்த முடிவுகளை போன்று கிடைக்கப்பெறுகின்ற முடிவுகளை உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் Virakesari நேரலையோடு இணைந்திருங்கள். நன்றி.